வணக்கம். நாம் இப்போ ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் போகலான்ட்டு நம்ம ஈரோடு சுரேஷை கூப்பிட்டேன். சரி வாங்க அப்படியே நம்ம முதுமலை வரைக்கும் போயிட்டு வரலாங்க, எப்படி இருக்குன்னு பாட்டு வரலாம், கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக இந்த 2 மாதமாக ஃபுல்லாக மழை தானே, மே ஜூன் ஃபுல்லாக, ஜூன் ஜூலை, ஜூலைலேருந்து ஜூன் ஜூலை ஃபுல் மழை தானே. சரி அங்கே ஃபுல்லாக எப்படி இருக்குது முதுமலையெல்லாம், அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குல்ல, எல்லாம் ஃபுல்லாக க்ரீனிஸாக இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி வாங்க ஒரு ரவுண்ட் அடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு அவருடைய காரு பென்ஸ் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக நம்ம ஜீப் எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருந்தோம். ஏதாவது ஃபுல்லாக ஏதாவது ரொம்ப ஃப்ளட் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படியே போய் ஒரு ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் போய் புக் பண்ணிக்கலாம். ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ்னால் அபிவரணம்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸுங்க, உள்ளக்க ஒரு இன்டீரியலாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நம்ம ரிசப்ஷனில் வந்து பார்த்து ஒரு ரூமு, ஒரு பங்களா இருந்துச்சு. சூப்பரான ஒரு வெள்ளைக்கார பங்களா, அட்டாச்மான பங்களா. இந்த பங்களாவில் தான் அப்படியே ஒரு தங்கி ஒரு நைட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சு காலையில் சஃபாரி போகலாம் அப்படின்ட்டு பார்த்தா சுற்றி மலை, சுற்றி ஒரே க்ரீனிஷ், ஃபுல் க்ரீனிஷ், எந்த பிரச்சனையும் இல்லை. நைட்டு பார்த்தா ஒரு யானை சும்மா எங்கள் பங்களாக்கிட்டேயே ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிட்டே இருக்குது. ரொம்ப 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 நியரஸ்ட்டு செமையான கொம்பு யானை. அது பார்த்திங்கன்னா இப்போ தான் லாஸ்ட்டாக ஒருத்தர், லாஸ்ட் வீக் ஒருத்தர் வந்து காரெல்லாம் டேமேஜ் பண்ணிடுச்சுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் சரி ஓகே ஒன்றும் வராதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அங்கே இருக்கிற மாறன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நமக்கு ஹெல்ப்பர் தான் இருக்கிறார். அவர் தான் சொன்னார், சார் யானை வந்துருச்சுன்னு சொல்லி ஃபோன் பண்ணார். அப்புறம் நைட் எழுந்திரிச்சு பார்த்தா செமையான யானை, சும்மா கிட்டத்தட்ட ஒரு கொம்பு பார்த்திங்கன்னா டஸ்கர் பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி 5 அடி அளவுக்கு டஸ்கர் இருக்குது. செமையான. நாங்கள் அப்படியே ஃபஸ்ட்டு பில்டிங்லேயே நின்றுட்டோம். நின்றுட்டு சரி யானை போயிருன்னு பார்த்தா அதுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் எங்கள் பங்களாவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. கை கெட்டுற தூரம். நாங்கள் மாடியில் மேலே படுத்துட்டு இருந்தோம். நல்ல வேளை கீழே படுத்துட்டு கீழே உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நான் அப்புறம் அப்போ தான் எழுந்திரிச்சு மேலே போய் சரி போய் தூங்கலாம், தூங்கி எழுந்திரிச்சு காலையில் நம்ம சஃபாரி போகிறோம்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் போய் இப்படின்னு பெட்டில் படுத்து தூங்குறதுக்குள்ளேயே அந்த மாறனுங்கிற ஃபோன் பண்ணி, சார் யானை வந்துருச்சுங்க எழுந்திரிச்சு வாங்கன்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் காலையில் சரி சஃபாரி கிளம்பலாம். சஃபாரினா இன்னொரு மன்றாடியார் ரோடுன்னு ஒன்று இருக்குது, அது பயங்கரமான திக் ஃபாரஸ்ட்டு. சரி அங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு ரெடியாகி சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்போ எழுந்துறீங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அவங்கெல்லாம் வந்தாங்க. அப்படியே வந்துட்டு நீட்டாக பாட்டு அப்படியே பங்களா ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தோம் எப்படி இருக்குது நம்ம காலையில். ஏன்னா நைட் ஃபுல்லாக யானை சுற்றிட்டு இருந்துச்சுல, காலையில் எப்படி யானை ஏதாவது டேமேஜ் பண்ணியிருக்கான்னு பார்த்தேன், எந்த டேமேஜ் இல்லை. அப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி ஃபுல்லாக அப்படியே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் மான் ஏகப்பட்டோம். ஆனால் முதுமலைனாவே ஃபுல்லாக மான் தான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்லேயே ஏகப்பட்ட மான் நின்றுட்டுருக்கு. எக்கச்சக்கமான மான், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மான். இதெல்லாம் பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக எங்கள் பங்களா சுற்றியும் நிறைய மான், அந்த பங்களா சுற்றியும் நிறைய மானெல்லாம் இருந்துச்சு. சரி அப்படின்னு போகலாம் அப்படின்னு போனால் இதுதான் மன்றாடியார் ரோடு. இது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போனோம். ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு வந்து டூரிஸ்டர்ஸ்க்கெல்லாம் அலோவ் பண்ணுறதில்ல. இங்கே வந்து இந்த பிளாக் பேந்தர் இருக்கிறனால நிறைய இருக்கிறனால ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளக்கு ஒரு ரவுண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி போனால் ஃபுல்லாக காடுங்க. செம்மையான ஒரு சஃபாரி, என்ன அட்வென்ச்சர், உண்மையிலேயே கிரேட். அப்புறம் அப்படியே கிளம்பிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு போனால் அங்கே உள்ளக்க அப்படியே பார்த்தா மரம் உள்ளக்க நிறையா இந்த மலபார் அணில் நிறையா உட்காந்துட்டு இருந்துச்சு. அதை நான் வீடியோ எடுக்கலை. சரி, நிறைய ரெஸ்டிக் இருக்குது நிறைய. ஏன்னா அனிமல்ஸ் எல்லாம் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டிக் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, ஏன் நம்ம ஏன் இது போட்டு ஏதாவது அப்படின்னு நினச்சிட்டு தான் சரி அப்படியே கிளம்பிட்டு சும்மா அப்படியே இதை மட்டும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். உள்ளக்கு நல்லா இன்டீரியர் ஃபாரஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 6-7 கிலோமீட்டர்ஸு ஃபுல்லாக க்ரீனிஷ். ஃபுல்லாக இங்கே இருக்கிற மரம் ஃபுல்லாக தேக்கு மரம் தான். எல்லாம் அப்போ வச்சது வெள்ளைக்காரன் வச்சு போட்டு போன மரம் தான். ஆனால் இந்த மரத்தையெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த மரம் அப்படியே கீழே விழுந்துச்சுன்னா நான் கேட்டேன், ஏன்பா இந்த மாதிரி தேக்கு மரம்லாம் இருக்குது, இதெல்லாம் என்ன கீழே விழுந்து கிடக்கு, இந்த மரத்தையெல்லாம் என்ன மறுக்கா வந்து ஃபாரஸ்ட்லேருந்து வந்து எடுத்துக்கிங்களான்னு கேட்டால், அப்படியெல்லாம் இல்லைங்க சார், அது அந்த மரம்லாம் கீழே விழுந்து அந்த மரத்துலேருந்து நிறையா அந்த ஈசல்லாம் வரும். அந்த ஈசல்லாம் வந்துச்சுன்னா நிறையா அந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் வந்து அதுக்கு தான் ஃபுட் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியே உள்ளக்க அப்படியே நாங்களும் உள்ளக்கு போயிட்டே இருந்தோம். உள்ளக்கு கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 9 கிலோமீட்டர் போனோம். அப்படி பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு மரம் ஒன்று சாஞ்சு கிடந்துச்சு. சரி, நம்ம ஒரு டிரைவர் வந்து, சார் மரம் சாஞ்சு கிடக்குதுங்க, என்ன பண்ணலாங்க அப்படின்னாங்க. சரி இருங்கப்பா, வெயிட் பண்ணுங்கள், நம்ம அப்படியே சப்போர்ட் பண்ணுறோம், நாமளும் அப்படியே கொஞ்சம் இது பண்ணி பார்க்கலான்ட்டு நாங்கள் 4 பேர் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து அந்த மரத்தை, அது பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய நெல்லிக்காய் மரம். ஆனால் அது பட் அது ஒன்றும் பண்ண முடியல, அது ஃபுல் வெயிட்டாக இருக்குது, நாங்கள் எதுவுமே பண்ண முடியல. சரி ஓகே அப்படின்னு திரும்பி கிளம்பி போனால் ஃபுல்லாக மான் தான். நீங்கள் முதுமலைன்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக மான் தான். கிட்டத்தட்ட ஒரு 10,000 மான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் காடு ஃபுல்லாக மான் மான் மான். அந்த மானை துரத்துறதுக்கு ஒரு சென்னாய் கூட்டம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ மானுன்னு, எவ்வளோ மானு. இங்கே தான் முதுமலைன்னு எடுத்து தான் நீங்கள் அந்த இந்த லாக் ஹவுஸ்லாம் தங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட உங்கள் லாக் ஹவுஸை சுற்றியுமே முன்னாடி முதுமலையில் வந்து தெப்பக்காட்டில் வந்து நீங்கள் சொன்னீங்க, அங்கேயே ஆயிரக்கணக்கான மான் இருக்கும். சரி அப்படியே போயிட்டு அப்படியே போகலாம். அப்படியே உள்ளக்க போனால் ஒரு நம்ம டிரைவர் சொன்னார், சார் ஒரு அருவி இருக்குது, வாங்க சார் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்படியே அருவி போய் பார்த்தா நம்ம இந்த அருவியில் வந்து இதான் மோயார்லேருந்து வர தண்ணி தான் நம்ம பவானி சாகர் டேமுக்கு வருது. இப்போ நம்ம பவானி சாகர் டேமு நிற்கிது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 95 அடி வந்துட்டுருக்கு. சரி, அங்கே இருக்கிற ஒரு வாட்ச் டவர் ஒன்று இருந்துச்சு. அது வாட்ச் டவர்னால் கிட்டத்தட்ட இது நம்ம முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரால் கட்டப்பட்ட, அவர் வந்து இந்த இடத்த பார்த்ததா சொல்கிறாங்க. இது ஃபுல்லாமே தேக்கு, அப்படியே தேக்குலேயே ஃபுல்லாக கட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்கும். ஆனால் எனக்கு மேலே ஏறக்குள்ளே ரொம்ப இதாகி போச்சு. சரி அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் பார்த்தா செம்ம லொக்கேஷனுங்க. என்னம்மா நம்ம எம்ஜிஆர் ஐயா வந்து நின்று இங்கே வந்து ரசிச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சான்ஸே இல்லைங்க. நீங்கள் முடிஞ்சால் இது ஒரு ட்ரிப்பு, சின்ன ட்ரிப்பு போயிட்டு வாங்க. பாய்.